வணக்கம் நண்பர்களே. சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு வெளில போகிறோம் அப்படின்னா ஒரு டூ வீலரில் போகிறத விட காரில் வந்து சேஃபாக போகிறதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப காம்பேக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான காரை வந்து ஜென்சால் EV அப்படிங்கிற ஒரு பிராண்ட் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. ஹரியரில் வந்து ஒரு புதிய டெக்னாலஜி வந்து டாடா மோட்டார்ஸ் புது ஃபீச்சர் வந்து ஹரியர் EVயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றியும் அதே மாதிரி ஷிஃப்ட் கார் வந்து இன்னும் கொஞ்சம் சேஃபாக வந்து மாறி இருக்குது. இன்னும் புது ஃபீச்சர்ஸோடு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரப்போகுது. என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றியும் அதே மாதிரி சைரோஸ் காரில் இந்த ஒரு பர்டிகுலர் வேரியண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு வந்து கிடச்சிட்ருக்கான். டீலர் சைட்லேருந்து வந்து அந்த ஃபீட்பேக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா Gensol EV இந்த பிராண்ட் வந்து ஒரு 3 சக்கரத்தில் இருக்கக்கூடிய ஒரு காரை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து ஆட்டோ எக்ஸ்போவில் இந்த காரை நம்ம வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இப்போ வந்து ரிக்ஷாலாம் வந்து எப்படி இருக்கும், முன்னாடி வந்து ஒரு சக்கரம் இருக்கும், பின்னாடி வந்து 2 சக்கரம் இருக்கும். பட் இவங்களுடைய பிராண்டு காரில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து 2 சக்கரம் வந்து கொடுத்துருக்காங்க, பின்னாடி வந்து ஒரு சக்கரம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு காம்பாக்டாக ஒரு சேஃபாக வந்து போகிறதுக்கு ஏற்ற மாதிரி, ஒரு மழை பெய்யுது வெயில் அடிக்குது அப்படின்னா நம்ம பைக்கில் போகிறப்ப கண்டிப்பாக அது நம்மளை வந்து பாதிக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து ஒரு சேஃபாக ட்ராவல் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த காரை வந்து நாங்கள் வந்து உருவாக்கியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஈஸியோ மற்றும் ஈஸி பாட் அப்படின்னு சொல்லிட்டு 2 EV மாடல்களை இந்த பிராண்ட் வந்து தயாரிச்சிருக்காங்க. 2025 பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போலையும் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து ஷோ பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஈஸியோ அப்படிங்கிற ஒரு கார் வந்து 2025 விற்பனைக்கு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஈஸி பாட் அப்படிங்கிறது 2026 விற்பனைக்கு வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அந்த ஈஸியோ காரை பெங்களூரில் தான் வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்களாம். பெங்களூர் அப்படிங்கிறப்ப அங்கே வந்து IT industries வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதேமாதிரி டிராஃபிக் வந்து பெங்களூரில் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்போ அந்த மாதிரி சிட்டி டிராஃபிக்கில் இந்த மாதிரி ஒரு காம்பாக்டான காராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேஃபாகவும் ட்ராவல் பண்ணலாம், ஈஸியாகவும் வந்து நம்ம வந்து டிராஃபிக்கை கடந்து போகலாம் அப்படிங்கிறதுக்காக இனிஷியலாக வந்து பெங்களூரில் விற்பனை கொண்டு வர போகிறாங்க. அதனை தொடர்ந்து ஒரு ஒரு சிட்டிஸ்லேயும் வந்து கொண்டு வரதா வந்திருக்காங்க. இப்போ இந்த காரை பொறுத்த வரைக்கும் 2 பேருக்கு தான் சீட்டிங் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. சேம் டைம் வந்து பின்னாடி வந்து நம்ம லக்கேஜும் எடுத்துகிட்டு போக முடியும். ஒரு ஊருக்கே போகிறோம் அப்படின்னா பேக் எடுத்துகிட்டு போவோம். அப்போ வந்து 2 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கலாம். அதே மாதிரி லக்கேஜும் நம்ம வந்து வச்சு எடுத்துகிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த காரை வந்து உருவாக்கியிருக்காங்க. நல்ல ஸ்பீடு, நல்ல ரேஞ்சும் வந்து கொடுக்கும். ஏன்னா மணிக்கு 80 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து வேகமாக போகும்னு சொல்லியிருக்காங்க. அதேமாதிரி ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 200 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்சும் வந்து கொடுக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து ஒரு முறை வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணோம் அப்படின்னாலே நம்ம வந்து ஒரு 3-4 நாள் வந்து ஆஃபீஸ் வந்து போகலாம். அதுவும் ஆஃபீஸ் வந்து ரொம்ப பக்கமாக இருக்குது, ஒரு 10-20 கிலோமீட்டருக்குள்ளெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் தாராளமாக நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து சார்ஜ் போட்டாலே வந்து போதும். அதனால் வந்து சிட்டி பர்பஸ்க்கு இந்த கார் ஏற்ற மாதிரி இருக்கும். சிட்டிக்குள்ளே கண்டிப்பாக இந்த கார் வந்து நல்ல வரவேற்பு வந்து பெறும் அப்படிங்கிற மாதிரி பிராண்ட் வந்து நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி நிறைய ஃபீச்சர்ஸும் இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. சின்ன காராக இருந்தாலுமே கூட சன்ரூஃப் ஃபீச்சர் வந்து இந்த காரில் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அலாய் வீல் கொடுக்குறாங்க, LED lighting கொடுத்துருக்காங்க, பெரிய டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் வந்து வருது, ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வந்து கொடுத்துருக்காங்க. ஏஐயால் வந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய நமக்கு வந்து க்ளவுட் அனாலிட்டிக்ஸ் இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க. 5 லட்சம் விலையில் இந்த கார் வந்து இந்தியாவில் விற்பனைக்கு வந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அப்போ வந்து ஒரு 5 லேக்ஸ்க்குள்ளே ஒரு சிட்டி பர்பஸ்க்கு ஏற்ற காராக இந்த கார் வந்து இருக்க போகுது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து ஹரியர் ஈவியை வந்து நம்ம பாரத் மொபிலிட்டி குளோபல் எக்ஸ்போவில் வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த காரில் வந்து இப்போ ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் வந்து புதுசாக நமக்கு வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த கார் வந்து இதற்கு முன்னாடி நடந்த ஆட்டோ எக்ஸ்போலையுமே வந்து ஷோ பண்ணாங்க. டிசைன் வைஸ் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ஐசி இன்ஜினை பேஸ் பண்ண ஒரு டிசைன் தான் வந்து கொடுத்தாங்க. இருந்தாலும் வந்து அந்த எலக்ட்ரிக் கார் அப்படிங்கிறதுக்கான அந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் மட்டும் வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து நமக்கு ஃப்ரண்ட்டில் கிரில்லு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு க்ளோஸ் பண்ண செட்டப்பில் தான் வந்து கிரில்லு வந்து வரும். அதேமாதிரி பம்பர்ஸ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரீஒர்க் வந்து பண்ணாங்க. ஏரோ ஆப்டிமைஸ்டு வீல்ஸ் வந்து கொடுத்தாங்க. இவி பேட்ச் பார்த்திங்கன்னா காரில் அங்கங்கே வந்து இருக்கும். இப்போ புதுசாக இந்த ஈவிக்காக பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் எக்ஸ்டீரியர் ஷேட்ஸும் வந்து நமக்கு வந்து கொடுக்குறாங்க. ஸ்டெல்த் எடிஷனில், ஸ்பெஷல் எடிஷனில் மட்டும் பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷ் கலர்ஸும் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நமக்கு வந்து ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் அப்படிங்கிறதையும் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் அப்படிங்கிறப்ப டுவல் மோட்டார் செட்டப் வந்து கொடுக்குறாங்க. ஈச் ஆக்சில் வந்து ஒரு மோட்டார் வர மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி சிங்கிள் சார்ஜில் 500 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து ரேஞ்சு போக முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நல்ல ரேஞ்சு ப்ளஸ் வந்து நான் ஆல் வீல் டிரைவ் சிஸ்டம் இருக்கிறதுனால நல்ல பவர்ஃபுல்லாகவும் இருக்கும், கிரிப்பும் இருக்கும். நம்ம வந்து ஒரு அட்வென்ச்சர்லாம் நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியும். அதனால தான் வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து இந்த காரை வந்து அவங்க ஷோ பண்ண அந்த வச்சிருந்த இடமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரகடான இடத்துல ஒரு மலைக்குள்ளே ஒரு அட்வென்ச்சர் ட்ராவல் போகிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஒரு செட்டப்போட தான் பார்த்தீங்கன்னா குளோபல் எக்ஸ்போலே வந்து ஷோ பண்ணியிருந்தாங்க. எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 24லேருந்து 28 லட்சம் ரூபாய்க்குள்ளே வந்து நமக்கு ஹரியர் EV விற்பனைக்கு வந்து வரதா இருக்குது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புது ஷிஃப்ட் காரை வந்து மாருதி சுசுகி நம்ம இந்தியன் ரோட்ஸில் வந்து டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த காரில் வந்து டிசைன் வைஸ் வந்து சின்ன சின்ன சேஞ்சஸும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காரை வந்து இந்தியாவில் மட்டும் இல்லாமல் குளோபலாகவும் வந்து ஏற்றுமதியும் வந்து பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி வந்து மாருதி சுசுகியில் வந்து பலேனோ மற்றும் ஃப்ரான்ஸ் இந்த ரெண்டு கார்களை வந்து ஜப்பானுக்கு வந்து ஏற்றுமதியும் வந்து பண்ணுறாங்க. அந்த வரிசையில் வந்து ஷிஃப்ட் காரும் வந்து இணைய போகுது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம டெஸ்ட் பண்ண அந்த ஒரு காரில் பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து ஹைப்ரிட் பேட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து ஷிஃப்ட்டில் வந்து ஹைப்ரிட் காரை கூடிய விரைவில் வந்து மாருதி சுசுகி விற்பனைக்கு வந்து கொண்டு வர போகிறாங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டு மற்றும் ரியரில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பம்பரை இன்னும் கொஞ்சம் ஸ்போர்ட்டியாக வந்து நமக்கு வந்து மாற்றிருக்காங்க. அதே மாதிரி ஒரு விஷுவலாக வந்து ஒரு பெரிய ஒரு பல்கான கார் மாதிரி தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பிளாக் எலமெண்ட்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சில்வர் ஃபினிஷ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க நமக்கு பம்பருக்கு கீழே. அது வந்து ஃப்ரண்ட்லேயுமே நமக்கு வந்து வருது, ரியர்லையுமே நமக்கு வந்து வருது. ரேடார் மாடுலியூ ஃப்ரண்ட் கிரில் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த காருடைய மெயின் விஷயம் அப்படின்னா ரெண்டு விஷயத்தை வந்து சொல்லலாம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹைப்ரிட் காரு, ஹைப்ரிட் இன்ஜின். அப்போ வந்து நமக்கு வந்து மைலேஜ் வந்து அதிகமாக வந்து கிடைக்கும். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடாஸ் டெக்னாலஜி வந்து இந்த காரில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்தியா பொறுத்த வரைக்கும் வந்து மாருதி சுசுகி நிறுவன கார்கள் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர் தான். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிசைர் கார் வந்து கிராஷ் டெஸ்ட்டுக்கு வந்து உட்படுத்துனாங்க. அதில் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வந்து வாங்குச்சு. அப்போ வந்து மாருதி சுசுகி பிராண்டிலே வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கினா முதல் கார் அப்படிங்கிற பெருமை வந்து டிசைருக்கு வந்து போணுச்சு. ஒரு புறம் பார்த்தீங்கன்னா டாடா மோட்டார்ஸ் வந்து அவங்கக்கிட்ட விற்பனையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கார்கள் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கிட்டு இருக்கு. அப்போ வந்து மாருதி வந்து அதிகமான கார்களை இந்தியாவில் விற்பனை பண்ணுறாங்க. பட் வந்து இந்த கிராஷ் டெஸ்ட் ரேட்டிங்கில் தொடர்ந்து வந்து சொதப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வந்து எழுந்துச்சு. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக டிசைர் கார் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கி அசத்துச்சு. இப்போ அதனைத் தொடர்ந்து இந்த டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஹைப்ரிட் ஷிஃப்ட் காரும் வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் வாங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்காக தான் வந்து அடாஸ் டெக்னாலஜிலாம் வந்து புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் அப்படின்னு பார்த்தோம்னா 1.2 litre Z12E power train தான் வந்து கொடுத்துருக்காங்க. சிவிடி கியர் பாக்ஸோட பார்த்தீங்கன்னா மைல்டு ஹைப்ரிட் டெக்னாலஜியோட இந்த இன்ஜின் வந்து வரும். நமக்கு மைலேஜ் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா இப்போதைக்கு வந்து கம்பைன்டு மைலேஜ் வந்து 24.5 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து நமக்கு ரேஞ்சும் வந்து நமக்கு மோட்ஸும் வந்து கொடுக்குறாங்க. Urban mode, sub urban mode, sport mode அப்படின்னு. இதில் வந்து ஸ்போர்ட் மோடில் போனோம்னா 20.8 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னும், அர்பன் மோடில் 24.8 கிலோமீட்டர் கிடைக்கும் அப்படின்னும், சப் அர்பன் மோடில் 26.3 கிலோமீட்டர் வரைக்கும் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஹைப்ரிட் இன்ஜினால் கொஞ்சம் மைலேஜ் வந்து அதிகமாக கிடைக்குது. இப்போதைக்கு இந்தியாவில் வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய ஏஎம்டி டிரான்ஸ்மிஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே 25 கிட்ட மைலேஜ் வருதுன்னு சொல்கிறாங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஹைப்ரிட் இன்ஜின் வந்து மைலேஜ் வந்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி 2025 எண்டு அப்படி இல்லைன்னா 2026இல் இந்த கார் வந்து விற்பனைக்கு வரலாம். ஃபைனல் அப்டேட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பர்டிகுலர் வேரியண்ட்டுக்கு வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி டீலர் சைட்லேருந்து கியாவுக்கு வந்து ஃபீட்பேக் வந்து கொடுத்துருக்காங்க. அது ரெண்டுமே வந்து டாப் வேரியண்ட்டாக HTX Plus மற்றும் HTX Plus O இந்த ட்ரிம்ஸுக்கு தான் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைச்சிட்டு இருக்கா. புக்கிங்ஸும் அதிகமான பேர் வந்து இந்த வேரியண்ட்டை தான் வந்து புக் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பிப்ரவரி 1ஆம் தேதி தான் பார்த்தீங்கன்னா ப்ரைஸையும் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. பிப்ரவரி 10ஆம் தேதிக்கு பிறகு எல்லா சிட்டிஸ்லையுமே வந்து டெஸ்ட் டிரைவுக்கு சைரோஸ் கார் வந்து அவைலபிளாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா 10,000க்கும் மேற்பட்ட புக்கிங்ஸ் வந்து சைரோஸ்க்கு வந்து கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து அந்த அதிகமாக புக்கிங் ஆகிற வேரியண்ட்டில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அடாஸ் டெக்னாலஜி இருக்குது, 360 டிகிரி கேமரா ஃபீச்சர் வந்து வரும். அதே மாதிரி அடிஷ்னல் பார்க்கிங் சென்சார்ஸ் கொடுக்குறாங்க, பிளைண்ட் வியூ மானிட்டர் வசதி வந்து கொடுக்குறாங்க, 17 இன்ச்சில் அலாய் வீல் வரும், டிவல் டோன் இன்டீரியர் கொடுக்குறாங்க, டிவல் பேன் பெனரோமிக் சன்ரூஃப் வந்து கொடுக்குறாங்க, லெதர் அப்போல்ஸ்ட்ரி வந்து வரும், ஆம்பியன் லைட்டிங், டிவல் 12.3 இன்ச்சு ஸ்க்ரீன்ஸ் வந்து நமக்கு வந்து வரும், 8 ஸ்பீக்கர் சவுண்ட் சிஸ்டமும் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஃபீச்சர்ஸ்லாம் வந்து டாப் வேரியண்ட்டில் வந்து இருக்குது. இந்த வேரியண்ட்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புக்கிங்ஸ் வந்து அதிகமாக வந்து கிடச்சிட்ருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நன்றி.